ஜெபம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த புதிய வருஷத்திலே ஆண்டவரே சோதரப்பா குடும்பமாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நல்ல ஆலோசனையை நாளை கொடுத்தருளும். வசனங்களை சொல்ல இருக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய கிருபையும் உதவி ஒத்தாசையும் இருப்பதாக ஜனத்தோடு பேசும். ஹல்லேலூயா. இந்த நாடிலும் புருஷன் எவ்விதமாய் வாழ வேண்டும், மனைவி எவ்விதமாய் வாழ வேண்டும் என்று நாங்கள் சிந்திக்க இருக்கிறோம். எல்லா மக்களும் கர்த்தாவே வசனங்களை கேட்டு செயல்பட உதவி செய்தலும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபேசியருக்கு எழுதின நிருபம், பிரைஸ் the Lord, 5ஆம் அதிகாரத்தில் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அந்த 21 முதல் சில வசனங்கள். தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். இந்த நாடிலும் புருஷன் மனைவி என்ற தலைப்பிலே இந்த நாளிலே சிந்திக்கப் போகிறோம். முதலாவதாக புருஷனை பற்றி பார்க்க போகிறோம். புருஷனுக்கு மனைவி ஒரு ஈவு என்று நீதிமொழிகள் 19:16 சொல்லியிருக்கிறது. வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. சோதரம் ஒரு ஈவாக ஒரு புருஷனுக்கு மனைவியை கொடுக்கிறார். இரண்டாவதாக நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரத்திலே மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், அவள் ஒரு நன்மையானவள் என்று சொல்லி இருக்கிறது. ஹல்லேலூயா. மூன்றாவதாக நீதிமொழிகள் 12:4 சோதரம் குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடம் என்று சொல்லியிருக்கிறது. சோதரம். நாலாவதாக சொந்த சரீரம் என்று எபேசியர் 28:29 சொல்லியிருக்கிறது. சொந்த சரீரத்தை போல பாவித்து. ஹல்லேலூயா. ஐந்தாவதாக ஆதியாகமம் 2:20 ஏற்ற துணை என்று சொல்லியிருக்கிறது. இப்படி ஒரு புருஷனுக்கு மனைவி கர்த்தர் அருளும் ஈவாக இருக்கிறது. அவள் நன்மையானவளாக இருக்கிறாள், அவள் கிரீடமாக இருக்கிறாள், ஒரு புருஷனுடைய சொந்த சரீரமாக இருக்கிறாள். ஹல்லேலூயா, ஏற்ற துணை என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே குடும்பமாக வாழ்கிற சகோதரனே, சகோதர, உனக்கு கொடுக்கப்பட்ட மனைவி இப்படிப்பட்டவள். நான் முன்னே சொன்னபடி ஈவு, நன்மையானவள், கிரீடம், சொந்த சரீரம், துணை. அப்படியானால் உன்னுடைய மனைவியை எவ்விதமாய் நடத்துகிறாய்? புருஷன் மனைவியில் அன்பு கூற வேண்டும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அன்பு கூறுகிறோமா? அன்பு கூறாதபடி அதற்கு எதிராக சோதனை அடிக்கிறோமா? பேசுகிறோமா? கெட்ட வார்த்தைகளை போட்டு பேசுகிறீர்களா? அடிதடி போடுகிறீர்களா? சில குடும்பங்களை குடிகாரர்களாக இருப்பாங்க. இந்த குடிகாரன் குடித்துட்டு வந்து மனைவியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறது. அடிக்கிற சகோதரனை மனம் திரும்பு. உனக்கு தந்த மனைவியானவள் நான் முன்னே சொன்னபடி அவள் கர்த்தர் அருளும் ஈவு, நன்மையானவள், கிரீடம், சொந்த சரீரம், துணை. நீ அவளை அடித்தால் இன்று முதல் அளவதை நிறுத்திவிட்டு மனம் திரும்பு, அவளிடத்தில் அன்பு கூறு. சோதரா, ஹல்லேலூயா. சோதரா, எந்த விதத்திலும் நீங்கள் அடிக்காதுங்க, எந்த விதத்திலும் நீங்கள் பகைக்காதிருங்க. கொலோசியர்கள் நிருபத்தில் ஹல்லேலூயா சொந்த சரீரமாக பாவித்து நம்ம அன்பு கூற வேண்டும் என்று பார்த்தோம். அந்த கொலோசியர்கள் நிருபத்திலிருந்து நீங்கள் பார்க்கின்ற பொழுது ஹல்லேலூயா 3ஆம் அதிகாரத்தில் கசந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி, கசந்து கொள்ளக்கூடாது. சோதரா, கசந்து கொள்ளாதிருங்கள், அன்பாயிருங்கள். உங்கள் மரண வரையில் அன்பாயிருங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை வரையில் அன்பாக இருங்கள். துணையாக கொடுத்த ஹல்லேலூயா, ஈவாக கொடுத்த, நன்மையாக கொடுத்த, கிரீடமாக கொடுத்த சகோதரியின் மேல் அன்பு கூர்ந்து சோதரம் வாழுங்கள். மட்டுமல்ல, லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் பிரைஸ் the Lord அந்த 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவள் அவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாக இருக்க வேண்டும். புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும், கடமையை செய்யணும். அன்பான சகோதரர்களே, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை உண்டு. சாப்பாட்டுக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். சில குடும்பங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், சகோதரன் சம்பாதிப்பார்கள், வாயில போட்டுகிட்டே இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கும் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு பொருள் கொடுக்கறது கிடையாது. சகோதர கடமையை செய்வது கிடையாது. அப்படிப்பட்ட சகோதரனாக இருக்கிறாயா? மனம் திரும்பி இந்த வருஷத்தை தீர்மானம் பண்ணு. உன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய். ஹல்லேலூயா. சோதரா, போஜனத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடு. சோதரா, இன்னும் சிலர் சொல்லுவார்கள், நான் கல்யாணம் ஆகி கூட வருஷம் ஆச்சு, ஒரு தடவை கூட எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல. நீ ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் கடமை. வருஷத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடு, அதோட கூடுதலாக கொடுக்கலாம். கடமை செய். சோதரா, புருஷன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை செய்யணும். நோய்வாய்ப்பட்டு விட்டாளா ஜெபம் பண்ணு, அது செய்ய வேண்டிய கடமை. ஹல்லேலூயா. சோதரா, வேத புஸ்தகத்தில் அருமையானவருடைய சோதரா, கடமைகளை செய்த மனைவிக்கு கடமை செய்த பக்தர்கள் இருக்கிறார்கள். சோதரா, ஆகிலும் நம்முடைய வாழ்க்கையிலே அதுக்கு மாறான வாழ்க்கை செய்யாதபடி மனம் திரும்புங்கள். மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை உயிரோடு இருக்கு வரையிலும் சகோதரனை செய்து கொண்டே இரு. ஹல்லேலூயா. உன் மனைவியை நீ கைவிடாதே, கடமை செய். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது சோதரா, வேதத்திலே விசாரிக்க வேண்டும். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில், 1 சாமுவேல் எடுங்கள், 1ஆம் அதிகாரத்திலே பார்க்கின்ற பொழுது அந்த 8ஆம் வசனத்திலே, பிரைஸ் the Lord, அவள் புருஷனாகி எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாதிருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய்? விசாரிக்கிறான். சோதரா, ஒவ்வொரு புருஷர்களும் மனைவியை விசாரிக்கணும். இவன் எப்படி விசாரிக்கிறான்? ஏன் அழுகிறாய், அது ஒரு விசாரிப்பு. ஏன் சாப்பிடாதிருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய்? சில சில வார்த்தைகளை பேசி விசாரிக்கிறான். சோதரன், நம்முடைய ஆண்டவர் விசாரிக்கிறவர். சோதரன், வேத புஸ்தகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது 1 பேதுரு 5:7, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலை எல்லாவர் மேல் வைத்து விடுங்கள். ஆண்டவர் நம்மை விசாரித்து கொண்டே இருக்கிறார். அப்படியானால் சோதரா, மணவாளனாகிய நம்முடைய ஆண்டவர் நம்மை விசாரிக்கும் போது, அன்பான சகோதரனே, உன் மனைவியை நீ விசாரிக்க வேண்டும். கவலையோடு இருக்கிறாளா, என்ன காரியம் என்று கேளு. அழுது கொண்டிருக்கிறாளா, என்ன விஷயம் என்று நீ கேளு. சோதரா, சாப்பிடாமல் இருக்கிறாளா, என்ன என்று கேளு, கேட்டு விசாரி. ஒருவேளை பல நோய் இருக்கிறதா, உனக்கு என்ன செய்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும், என்ன வாங்கி தர வேண்டும் என்று கேளு, விசாரிங்க. விசாரித்து செய்ய வேண்டியவைகளை செய்யுங்கள். அதனால் உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம் உண்டு, நன்மைகள் உண்டு. 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் 27ஆம் வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, சோதரா எடுங்கள், 1 கொரிந்தியர்ல நாம் 7ஆம் அதிகாரத்திலே படிக்கின்ற பொழுது சோதரா என்ன பார்க்கின்றோம் என்றால், சோதரா நீ அவிழ்க்கப்பட வகை தேடாதே. 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 27.
நீ மனைவியோடே கட்டப்பட்டிருந்தால் அவிழ்க்கப்பட வகை தேடாதே என்று சொல்லியிருக்கு. அவிழ்க்கப்பட வகை தேடக்கூடாது. இந்த அநேகர் கொஞ்ச நாள் மனைவியோடு இருப்பாங்க. அது கல்யாண சமயம் வந்த சமயமெல்லாம் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. சோதரா வான்னு கூட சொல்ல மாட்டேன், வாங்க இருங்க அம்மா ரொம்ப அன்பாக பேசி ரொம்ப சோதர க்ளோஸாக இருப்பாங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக அவிழ்க்கப்பட வகை தேடுகிறார்கள். எனக்கு வேண்டாம், நம்ம வேறு யாரை ஒன்று கல்யாணம் பண்ணலாம். அவிழ்க்கப்பட வகை தேடாது. இவ்வளோ அழகாக இருக்கிறது அந்த வசனம். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் 27ஆம் வசனம். நீ மனைவியோடு கட்டப்பட்டிருந்தால் அவிழ்க்கப்பட வகை தேடாது. சோதரா, ஹல்லேலூயா. அவிழ்க்கப்பட வகை தேடாதே. சோதரா, அது வேண்டாம், மறுத்து தள்ளி விடுவோம், புறம்பே தள்ளி விடுவோம் அப்படின்னு நினைக்காத. குற்றங்கள் குறைகள் இருந்தால் மன்னித்து நீ அவிழ்க்கப்படாதபடி கடைசி வரை அன்பு கூர்ந்து மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து நீங்கள் சோதரா அதை போஷித்து நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று நம்முடைய ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. மட்டுமல்ல ஸ்தோத்திரம், அந்த 1 பேதுரு 3:7 அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாயிருக்கிறபடியால் சோதராம், உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோட அவர்களுடைய வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபை சுதந்திரித்துக் கொள்கிறவர்கள் ஆனபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். ஒரு புருஷனும் மனைவிக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்ய வேண்டும். தோத்ரா, நம்ம எல்லாரும் ஆண்டவரை கனம் பண்ணணும். தோத்ரா, நம்முடைய பொருளால் முதற் பலனால் கர்த்தரை கனம் பண்ணணும். அவரை கனம் பண்ணால் நம்ம கைவிட மாட்டார். அதுபோல ஒரு புருஷன் ஹல்லேலூயா தோத்ரா மனைவியை கனம் பண்ணணும். நமது ஆண்டவர் இயேசு நம்மை கனம் பண்ணுகிறார். தோத்ரா, கனம் பண்ணப்பட்ட பக்தர்கள் இருக்கிறார்கள். ஒரு ராஜா கனம் பண்ண வேண்டுமானா என்ன செய்யணும்னு சொல்லி முரதாயை பற்றி கேட்கும்போது அங்கே அவனுக்கு என்ன இதெல்லாம் கொடுக்கப்படுகிறது. ராஜா யார குதிரை, ராஜ முடி, ராஜ வஸ்திரம் நகரத்தில் கொண்டு போட்டு உலாகணும். அப்படி அவனை கனம் பண்ணாங்க. சோதரா, நம்முடைய ஆண்டவர் நம்மை கனம் பண்ணுகிறவர். அதுபோல் ஒவ்வொரு புருஷனும் மனைவிக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்ய வேண்டும். Praise the Lord. சிலர் வந்து ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா தாழ்த்து அவளை நினைப்பாங்க, தாழ்மையாக நினைப்பாங்க, அடிமையாக நினைப்பாங்க. எனக்கு அடிமையாகத்தான் இருக்கணும். சோதரம், ஆண்டுடைய பிள்ளைகளே, இந்த நாடிலும் கூட நீங்கள் இந்த வசனத்தை நினைத்து மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கொண்டே இருங்கள். உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இப்படியாக ஒரு புருஷன் மனைவியில் அன்பு கூற வேண்டும், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும், மனைவியை விசாரிக்க வேண்டும், அவிழ்க்கப்பட வகை தேடக்கூடாது. சோதரா மட்டுமல்ல, மனைவிக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அடுத்ததாக மனைவியை பற்றி சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். சோதரா, ஒரு சோதரம் சரி, ஒவ்வொரு மனைவிக்கும் புருஷன் தலையாயிருக்கிறான் என்று நாம் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே படிக்கிறோம். சோதரா, இரத்த சம்பந்தமான புருஷன் என்று யாத்திராகமம் 4:25 படிக்கிறோம். அதிகாரியாக இருக்க வேண்டும் என்று எஸ்தர் 1:22 பார்க்கிறோம். அப்படியானால் சகோதரிகளே, அன்பான சகோதரிகளே, உங்களுடைய புருஷன் உங்களுக்கு இரத்த சம்பந்தமான புருஷன். அது சோதரா வித்தியாசமாக நினைக்க வேண்டாம். சோதரா, உங்கள் புருஷன் உங்களுக்கு ஒரு தலையாக இருக்கிறான். சோதரா, ஹல்லேலூயா, உங்களுடைய புருஷன் உங்களுக்கு ஒரு அதிகாரி. சோதரா, ஆகையினால ஒவ்வொரு சகோதரிமார்களும் புருஷனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். எபேசியர்கள் நிருபத்திலே 5ஆம் அதிகாரம் 22 ஒருவருக்கொருவர் தெய்வ பயத்தோடு கீழ்ப்படிந்திருங்கள். சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல ஒவ்வொரு சகோதரிமார்களும் புருஷனுக்கு கீழ்ப்படியணும். சோதரா, ஹல்லேலூயா. கீழ்ப்படுகிறோமா? சிலருக்கு இந்த கீழ்ப்படுகிற பழக்கமே இல்லை, அடங்க மாட்டாங்க. அடங்காத ஒரு சகோதரிகளாக காணப்படுறாங்க. சோதரா சோதரா, அடங்கீரு என்று அந்த ஆகாரை பற்றி சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். அடங்கீரு, இந்த வருஷத்தில் அடங்கீரு, உன் புருஷனுக்கு அடங்கீரு, உன் புருஷனுக்கு கீழ்ப்படி, அவன் சொல்லுகிற நல்ல காரியங்களுக்கெல்லாம் கீழ்ப்படி. சோதரா, அடங்கி இருங்க. சோதரா, அடங்கி இருக்கிறது இன்னொரு காரியம் தான், ஆண்டவன் என்று சொல்லி அடங்கியிரு. அந்த ஆபிரகாமை ஆண்டவன் என்று சாராள் நினைத்தாள். பால போல அப்படின்ற வித்தியாசமாக சொல்லாத, பேசாத. புருஷன் இருந்து நான் சில வீட்டில் பார்த்துருக்கேன், புருஷன் இருக்கும்போது ரொம்ப அன்பாக பேசுவாங்க, வாங்க இருங்க, வெளியே போச்சானா அவன் இருக்கிறான் இவன் இருக்கிறான் என்று வித்தியாசமாக பேசுகிற சகோதரிமார்கள் இருக்காங்க. நீ அடங்கி, உன் புருஷனுக்கு அடங்கி, உன் புருஷனை ஆண்டவன் என்று சொல்லி, ஆண்டவரல்ல ஆண்டவன் என்று சொல்லி கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். சொல்ல வார்த்தை கேட்கணும். வா என்றால் வரணும், போ என்றால் போகணும், ஜோம் பண்ணு என்றால் ஜோம் பண்ணு, கூட்டங்களுக்கு வா என்றால் கூட்டங்களுக்கு வரணும். சகோதர உபவாசித்து ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னால் உபவாசித்து ஜெபிக்கணும். கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. சகோதரா, அடுத்ததாக ஒவ்வொரு சகோதரிமார்கள் 1 கொரிந்தியர் 7:3 ஒவ்வொரு ஸ்திரீகளும் புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன?
சமயத்துக்கு ஆகாரம் செய்து கொடுப்பது ஒரு கடமை. சில குடும்பங்களில் துணியெல்லாம் அலசி கொடுப்பாங்க, அது ஒரு கடமை. அது உங்கள் இஷ்டப்படி செய்யுங்க, அது ஒரு கடமை. மனைவியானவள் புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அதிகம் இருக்கிறது. பிரைசலா. அதிலே புருஷனுக்கு ஆகாரம் கொடுக்கிற ஒரு கடமை. பிரைசலா. துணிகளெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுப்பது ஒரு கடமை. பிரைசலா. அந்த வீட்டை சுத்தம் பண்ணுவது ஒரு கடமை. அல்லேலூயா. அது புருஷனுக்கு அந்த வீட்டை சுத்தம் பண்ணினாலும் அது ஒரு புருஷனுக்கு செய்கிறது போலதான். அல்லேலூயா. சோதரம், வீட்டுக்கு அழகு ஸ்திரீயானவள் தான். அப்படியான வீடு அழகாக இருக்கணும், வீட்டை சுத்தமாக வைக்கணும். சிலர் இந்த வீட்டை சுத்தமாக வைக்கிறது கிடையாது, தூக்குறது கிடையாது. சோதரா, வீட்டுக்குள்ளே ஏறினாலே ஒரு நாள் துர்நாற்றம் வரும் அநேக வீடுகளில். சோதரா, கீழ்ப்படியுங்க. சோதரா, அடங்கிருங்க. சோதரா, இந்த புதிய வருஷத்திலே அன்பான சகோதரிமார்களே, ஒரு புருஷனுக்கு அடங்கி வாழுங்கள், கீழ்ப்படிந்து வாழுங்கள். குடும்பத்தில் சண்டை வராது, குடும்பத்தில் வழக்குகள் வராது, குடும்பம் பரலோக குடும்பமாய் காணப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக காணப்படுவீர்கள். ஆமீன். அல்லேலூயா. அடுத்ததாக நீதிமொழிகள் 31:10, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களை பார்க்கணும் உயர்ந்ததாக இருக்கிறது. குணசாலியான ஸ்திரியாக இருக்கணும். அநேக சகோதரிமார்களுக்கு குணமே இருக்காது. நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்து எத்தனை லட்சம் கொண்டு வந்தேன், எவ்வளோ பொருட்களை நான் கொண்டு வந்தேன். ஸோ நகை போட்டுருக்கணும்னு சொன்னால் நான் எத்தனை பவுனு நகை போட்டுட்டு வந்தேன், பணம் கொண்டு வந்தேன், நான் எத்தனை லட்சக்கணக்கில் பணம் கொண்டு எவ்வளோ சொத்து கொடுத்தேன். தோத்துறான். அதெல்லாம் சொல்லி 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 கடைசியாக சொத்து இல்லை அநேகருடைய வாழ்க்கையில், சோதர பணம் இல்லை, பொருள் இல்லை, எல்லாம் போய்விடுகிறது. குணம் இல்லாவிட்டால் எல்லாம் போய்விடும். குணம் வேண்டும். குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பு யார்? அவள் விலை முத்துக்களை பார்க்கணும் உயர்ந்தது. நீங்கள் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக குணசாலிகளாக இருங்கள். தோத்ராம். ஹல்லேலூயா. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம். ஆவியின் கனியிலே ஒன்று நற்குணம். அந்த நல்ல குணம் இருக்கிறதா சகோதரியே? பாரு, உன் வாழ்க்கை ஆராய்ந்து பார். தோத்ராம். குணம் இல்லாவிட்டால் மனம் திரும்பி நீங்கள் குணம் உள்ளவர்களாக வாழுங்கள். சோதரான், ரூத்து அவள் முந்தின குணத்தை பார்க்கிறோம், அவள் பிந்தின குணம் ரொம்ப மேன்மையாக உத்தமமாக இருந்தது. சோதரா, ஹல்லேலூயா. நீங்கள் குடும்பமாக புருஷனுடைய இல்லத்துக்குள் வருவதற்குள் முன் எவ்வித குணமாக இருந்தீர்கள், அதற்கு மேலான குணமுள்ளவர்களாக இருங்கள். சோதரா, குணம் ரொம்ப மேன்மையானது. குணம் ஹல்லேலூயா ரொம்ப நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியது. குணமுள்ள ஒரு ஸ்திரீ விலையேற பெற்றவள். சோத்ரா, குணசாலியான ஸ்திரீயாக வாழுங்கள். ஆமேன். அதற்காக பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்ல குணம் கிடைக்கும்.
ஆவி இல்லாத சகோதரிகள் உண்டு. மனம் திரும்பி இருக்க மாட்டாங்க, ரசிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, ஞானஸ்நானம் எடுத்திருக்க மாட்டாங்க. பரிசுத்தா எப்படி கிடைக்கும்? பரிசுத்தா ஞானஸ்நானம் எடுக்காவிட்டாலும் கிடைக்கும். அதே வேளையில் நீ ஞானஸ்நானம் எடுக்கணும், மனம் திரும்பணும், பரிசுத்தாவி அந்நிய பாஷை அடையாளத்தோடு அந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளணும். சோதரா, பரிசுத்தாவினால நல்ல குணம் உண்டாகிறது. ஆவியை பெறாதவர்களே, பரிசுத்தாவி உங்களுக்கு கர்த்தர் தருவார். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மீது என் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். பரிசுத்தாவி தருவார். குணம் உள்ளவர்களாக வாழுங்கள். தோத்ரா. அடுத்ததாக நான் ஒரு காரியம் சொல்லி முடிக்கிறேன். நீதிமொழிகள் 31:30 அழகு வீண், சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, கர்த்தருக்கு பயப்படுற ஸ்திரீயே புகழப்படுவாள். தோத்ரா. உனக்கு அழகு இருக்கிறது என்று நம்ம நினைத்து அந்த அழகினால மேட்டுமை கொடுக்கிறோமா? அழகு வீண், சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது. சோதரம், மதிகேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ என்று சொல்லியிருக்கிறது. அது பன்றியோட மூக்குத்திக்கு சமானம். இந்த பன்றி அந்த மூக்கை கொண்டு எங்கே போயும்? அசுத்தத்துக்குள்ள கொண்டு போடும். உனக்கு அழகு இருக்கலாம், ஆனால் குணம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. இந்த பன்றியை போல உள்ள உன் அனுபவம் தான். மனம் திரும்பு. சோத்ரா, அல்ல ஆண்டவருக்கு பயப்படு. அழகு அழகு வீண், சமுத்திரியம் வஞ்சனை உள்ளது, கர்த்தருக்கு பயப்படுற ஸ்திரீயே புகழப்படுவாள். அப்படியே புகழப்பட்ட ஸ்திரீகள் பரிசுத்த வேதாகமத்தில் இருந்திருக்கிறார். ரெபெக்காள், அன்னாள், சாராள், பலரும் இந்த காலத்தில் அநேகர் புகழப்பட்டு கொண்டு வாழ்கிறார்கள். நீங்களும் புகழப்படுங்கள். கர்த்தருக்கு பயப்படுறவர்களை கர்த்தர் புகழ வைக்கிறார். சோதரா, இப்படியாக ஒவ்வொரு சகோதரிமார்களும் கீழ்ப்படிதலோடு வாழுங்கள். புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள். தோத்ரா, குணசாலியான ஸ்திரீயாக வாழுங்கள். ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தோடு வாழுங்கள். மட்டுமல்ல, எபேசியர் 5:32 பயபக்தியாக இருக்கணுமா? புருஷனிடத்துல பயபக்தியாக இருக்கணும். வீணான வார்த்தைகளை பேசி வா போ என்று பேசி அதிகாரத்தோடு பேசி, ஹல்லேலூயா, நீங்கள் தேவ பயம் இல்லாமல் இருக்கக்கூடாது, பயபக்தியோடு இருக்கணும். இவ்வளோ ஒரு அழகான வசனம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன். எபேசியருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரத்திலே 33வது வசனத்தை படித்து பார்க்கும்போது 5ஆம் அதிகாரம் 33ஐ பார்க்கின்ற பொழுது, தோத்ரா, எப்படியும் உங்களிலும் அவன் அவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்தில் அன்பு கடவன், மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாக இருக்க கடவன். புருஷனிடத்தில் பயபக்தியாக இருக்கணும். தோத்ரா, அநேக சகோதரிமார்களுக்கு புருஷனை பற்றி உள்ள அளவில் பயபக்தி இல்லை. தோத்ரா, புருஷனோட மேலா நினைக்கிறது, உயர்த்தி நினைக்கிறது, குடும்பத்தை அப்படி நினைக்கிறது, அப்படியே வீட்டாரை பெற்றோர் அப்படி நினைக்காது. ஹல்லேலூயா. நீ கட்டப்பட்டு வந்து விட்டாயா, உன் புருஷனை நீ மதித்து வாழணும். புருஷனிடத்துல பயபக்தியாக இருக்கணும், பயந்து இருக்கணும். தோத்ரா, ஹல்லேலூயா. இப்படி அநேக காரியங்கள் உண்டு.
நீங்கள் ஒவ்வொரு சகோதரர்களும் மனைவிக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்து மனைவிக்கு இதெல்லாம் மனைவியை பற்றி உள்ள காரியங்கள் உங்களுக்கு சொன்னேன். அப்படி வாழுங்கள் சகோதரிமார்களே, நீங்கள் உங்களுக்கு சொன்ன காரியத்தின்படி வாழுங்கள். அப்படியானால் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். மாமியார் இருக்கிறார்கள், உங்களுக்கு மாமியார் இருக்கலாம். சகோதரா, மாமியாரை மதித்து வாழுங்க சகோதரா. அடுத்தது மாமியார் இருக்கலாம், மாமிமார் இருக்கலாம். சகோதரா, உங்கள் மருமக்களை என் மக்களே என்று சொல்லுங்க, என் மகளே என்று சொல்லுங்க, சுகமாய் வாழ்ந்திருப்பா என்று சொல்லுங்க. அதெல்லாம் ரூத்து புஸ்தகத்தை நீங்கள் பார்க்க முடியும். சகோதரா, மருமகளை அற்பமாக நினைக்கிறாயா? உனக்கு மகளை ஒரு விதமாக நினச்சி பேசுகிறா, உனக்கு மருமகளை வேற வித்தியாசமாக பார்த்து பேசுகிறா. மனம் திரும்பு. அன்பான மாமிமார்களே, வயதானவர்களே, என் மக்களே, என் மகளே, சுகமாய் வாழ்ந்துரு. பாருங்க, இவ்வளோ அழகான வார்த்தை சொல்லுகிறா மருமகளை பார்த்து. அப்படி சொல்லு இந்த புதிய வருஷத்தில். ஹல்லேலூயா. மருமக்கள் என்ன செய்யணும்? மாமியாருக்கு கீழ்ப்படியணும். அந்த ரூத்து கூட வயலில் கதிர் பொறுக்கி கொண்டு மாமியாருக்கு கொடுக்கிறாள். சோத்ரா, கீழ்ப்படுகிறாள் மாமியார். அதனால் அவள் ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் மாற்றப்பட்டாள். தோத்ரா, நீங்கள் அவ்விதமாக வாழுங்கள். தோத்ரா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். ஒருவர் உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்களா? பிள்ளைகளிடத்துல அன்பாக இருங்க. பிள்ளையை தண்டியாமல் விடாதுங்க. தண்டித்து பிள்ளைகளை தண்டித்து நடக்க வேண்டிய வழியில நடத்துங்க. ஹல்லேலூயா. பிள்ளையான் நடக்க வேண்டிய வழியில அவன் நடத்து, இஷ்டத்துக்கு விடாத, உனக்கு அவமானத்தை உண்டாக்கி விடுவான். நடத்த வேண்டிய வழியில நடத்து, அவன் முதிய வயதில் விடாதிருப்பான். அவன் மூலமாக, அவள் மூலமாக, உங்கள் பிள்ளைகள் மூலமாக ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும். ஆண்டவர் தாம் இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செபிப்போம். நல்ல பிதாவே, ஜீவனுள்ள ஆண்டவரே, நாளை புருஷனை விதம் வாழ வேண்டும், மனைவியை விதமாய் வாழ வேண்டும் என்று சில காரியங்களை சிந்தித்தோம். விதமாக எல்லா சகோதரர்களும் சகோதரிமார்களும் வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் வாழ கர்த்தர் உதவி செய்திடும். குடும்பங்கள் இருக்கிற சண்டைகள் கலகங்கள் மாறட்டும். இன்று முதல் ஒரு அன்பு ஐக்கியம் உண்டாகட்டும். பெரிய காரியங்களை செய்யும். குடும்பத்தில் இருக்கிற குறைவுகள் மாறட்டும். சகோதர குடும்பத்தில் இருக்கிற ஹல்லேலூயா எல்லா கஷ்டங்களும் மாறட்டும். பெற்றோர் பிள்ளைகளிடத்தில் அன்பாக இருக்கட்டும். மாமியார் மருமகளிடத்தில் அன்பாக இருக்கட்டும். மருமகள் மாமிக்கு செய்ய வேண்டியதை செய்யட்டும். சகோதரா, ஒவ்வொரு குடும்பத்தையும் உயர்த்தும், வாழாக்கம் தலையாக்கும், கீழாகாமல் மேலாகட்டும். நீர் எங்களையும் சேர்த்துக்கொள்ளும். குடும்பமாக உம்மை சேவிக்கட்டும். நான் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம். உம்மை சேவித்து ஆசீர்வதிக்கப்படட்டும். கிருபை இரக்கமாயிரும். நீர் வரும்போது எங்களை சேர்த்துக்கொள். இயேசுவின் மூலம் செபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.
எல்லாம் தேவ கிருபை, நாம் வாழ்வதும் தூய கிருபை. எல்லாம் தேவ கிருபை, நாம் வாழ்வதும் தூய கிருபை. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை மாறாதது. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை மாறாதது. எல்லாம் தேவ கிருபை, நாம் வாழ்வதும் தூய கிருபை. கிருபையினால் கர்த்தரை நம்பினோம், கிருபையினால் ரட்சிப்பை அடைந்தோம். கிருபையினால் கர்த்தரை நம்பினோம், கிருபையினால் ரட்சிப்பை அடைந்தோம். கிருபையினால் சபையில் சேர்ந்தோம், நிலை நிற்கின்றோம். கிருபையா, கிருபையினால் சபையில் சேர்ந்தோம், நிலை நிற்கின்றோம். கிருபையா, எல்லாம் தேவ கிருபை, நாம் வாழ்வதும் தூய கிருபை. கர்த்தருக்காக பிரயாசப்படுவதும் கிருபையினால் அல்லவோ. கர்த்தருக்காக பிரயாசப்படுவதும் கிருபையினால் அல்லவோ. அற்புதம் செய்வதும் நன்மை செய்வதும் கிருபையினால் அல்லவோ. அற்புதம் செய்வதும் நன்மை செய்வதும் கிருபையினால் அல்லவோ. எல்லாம் தேவ கிருபை, நாம் வாழ்வதும் தூய கிருபை.
கர்த்தரின் வருகை மிகவும் சமீபம், கர்த்தரை காண வாஞ்சிப்போம். கர்த்தரின் வருகை மிகவும் சமீபம், கர்த்தரை காண வாஞ்சிப்போம். இயேசுவை காண்பதும் மகிமையில் சேர்வதும் பூரண கிருபை அல்லவோ. இயேசுவை காண்பதும் மகிமையில் சேர்வதும் பூரண கிருபை அல்லவோ. எல்லாம் தேவ கிருபை, நாம் வாழ்வதும் தூய கிருபை. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை மாறாதது. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை மாறாதது. எல்லாம் தேவ கிருபை, நாம் வாழ்வதும் தூய கிருபை.